ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தியானம் பண்றது சிறப்பு. அமாவாசை அன்னைக்கு தியானம் செய்கிறது அதை விட சிறப்பு. அமாவாசை என்று தியானம் செய்யும் பொழுது அதிக லாபம் கிடைக்கிறது, அதிக பெனிஃபிட் கிடைக்குது. NEW MOON MEDITATION அப்படி நடத்திட்டு இருக்கிறேங்க. இது விருப்பத்தொகை வகுப்புங்க. அவசியம் கலந்துக்கங்க, பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா நடக்கும் அருமையான அமாவாசை தியானம் அப்படிங்கிற நியூ மூன் மெடிடேஷன்ல வாழ்க வையகம். நண்பர்களே, அமாவாசை தியானம், NEW MOON MEDITATION ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று இரவு 8 மணி முதல் 9 மணி வரை அமாவாசை தியானம் அப்படின்னு ஒரு விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு நடக்குதுங்க. அவசியம் கலந்துக்கங்க. தியானம் பண்றது சிறப்பு. அமாவாசை அன்னைக்கு தியானம் செய்கிறது அதை விட சிறப்பு. சாதாரண நாட்களில் தியானம் செய்வதை விட அமாவாசை என்று தியானம் செய்யும் பொழுது அதிக லாபம் கிடைக்கிறது, அதிக பெனிஃபிட் கிடைக்கிறது. அதுக்காகவே நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், வேதா ஜி அவர்களை வைத்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தியானம் அப்படிங்கிற NEW MOON MEDITATION அப்படி நடத்திட்டு இருக்கிறேங்க. இது விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்புன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ முடியுமோ அதை செலுத்தி கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு மார்ச் 29ஆம் தேதி ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
ஒவ்வொரு மாதம் நடக்குது. அவசியம் கலந்துக்கங்க, பயன்பெறுங்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படின்னு போட்டு நியூ மூன் மெடிடேஷன் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக லிங்க் வருங்க. எனவே மாதம் ஒரு முறை நடக்கும் அருமையான அமாவாசை தியானம் அப்படிங்கிற நியூ மூன் மெடிடேஷனில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.